Hello friends, welcome back to my channel ELAM cooking. நம்ம இன்றைக்கி பக்கோடா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பக்கோடா குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு கப் கடலை பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது கூட நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்துறாம இதை நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எல்லா கடலை பருப்பையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி எடுத்து எண்ணெய்க்குள்ளே சேர்த்துருங்க. எண்ணெய்க்குள்ளே சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயை வந்து ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவையும் பக்கோடா போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் கடாய் சூடுபடுத்திட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானது ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்தது அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்குற முடிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிறத முடிக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடுத்தது மிக்சி ஜாரை நம்ம கழுவி ஊற்றிப்போம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா கொதி வந்துருச்சு. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பக்கோடாவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பக்கோடா சேர்த்ததுக்கப்புறம் கிரேவி வந்து நல்லா திக்காகும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கடாயை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கசூரி மேத்தி இல்லைன்னா பிரச்சனை இல்லை, கொஞ்சமாக மல்லி இலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பக்கோடா குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியை சந்திக்கலாம். Thank you, bye.